Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நம்ம TNPSC க்கு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருந்தோம். இப்போ அதன் தொடர்ச்சியாக தமிழுக்கு மட்டும், இப்போ எஸ்பெஷலாக தமிழுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம், டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். இப்போ இந்த டெஸ்ட் பேட்ச்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு, அதாவது பழைய சிலபஸில் வந்து தமிழுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதே மாதிரி தான் தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க, இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அந்த தமிழுக்கு நம்ம வந்து செப்பரேட்டாக வந்து என்ன மாதிரி ஃபோக்கஸ் பண்ண போகிறோம், என்ன மாதிரி உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் கொடுக்க போகிறோம், எந்த மாதிரி அடுத்து கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு கிளியரான ஒரு தகவலை நீ சொல்ல போகிறேன். அடுத்து பாருங்கள், அதில் எட்டாம் வகுப்பு புதிய புத்தகம்ல வந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். உங்களுக்கு கண்டிப்பாக பழசும் வந்து நம்ம கொண்டு போக போகிறோம். ஆனால் வந்து புதுசுலேருந்து அதிகமான கேள்விகள் வரும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு புதுசு கம்ப்ளீட்டாக என்ன பண்ணலாம், புதுசை முடிச்சிடலாம். அதுக்கு அடுத்து பழசு ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ அடுத்து பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இலவச வகுப்பு, இலவச மாதிரி தேர்வு, இலவச தொகுப்புகள், அதாவது மெட்டீரியல்ஸ். இது உங்களுக்கு எப்படி ப்ரொவைட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். அதாவது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரீ இலவச வகுப்புக்கான வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. அடுத்து பாருங்கள், மாதிரி தேர்வு. அதாவது நல்லா புரிஞ்சுங்க, இந்த கிளாஸ் அப்டேட் ஆகும்போது என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு இந்த மெட்டீரியல்ஸ், அதுக்கான மெட்டீரியல் வந்து உங்களுக்கு கீழே பிடிஎஃபாக வந்து கொடுத்துருப்பாங்க. டவுன்லோட் பண்ணி அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக என்ன பண்ணுங்கள், படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ அந்த பிடிஎஃப்ல வந்து ஃபுல்லாக படிச்சுட்டு என்ன பண்ணுங்கள், டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். சரிங்களா? டெஸ்ட் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், எல்லாமே கரெக்டாக போகிற மாதிரி இருக்கும். சரி, அடுத்து பாருங்கள். சரி, இதாங்க முக்கியமான விஷயம். இது வரைக்கும் சொன்னதெல்லாம் விட்டுருங்க. இதில் தான் ஒரு ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் கரெக்டாக வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அதாவது தமிழில் எவ்வளோ மதிப்பெண் எடுக்க முடியும், அதாவது மற்ற எல்லா சப்ஜெக்ட்ஸுமே படிக்கிறோம், இதில் வந்து தமிழுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், மேக்ஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், சில விஷயங்கள் இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு முயற்சி வெற்றியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்ட் ஒன் வந்து கிட்டத்தட்ட முடிய போகுது. அதன் தொடர்ச்சியாக பார்ட் டூ ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதில் பாருங்க, தமிழில் தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த எழுபது மார்க் வரைக்குங்க, செவன்ட்டி மார்க் வரைக்கும் காமனாக TNPSC க்கு படிக்கக்கூடிய எல்லாருமே தமிழில் ஓரளவுக்கு ஃபோக்கஸ் ஓரளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஓரளவுக்கு செவன்ட்டி மார்க் வரைக்கும் ஸ்கோர் பண்ணுவாங்க. இந்த செவன்ட்டி மார்க்குக்கு அப்புறம் தாங்க நம்மளுக்கு டாஸ்கே ஸ்டார்ட் ஆகும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த செவன்ட்டி ஒன்லேருந்து எயிட்டி இருக்குல்ல, அது உங்களுக்கு புரியுற மாதிரி சிம்பிளாக தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. இந்த செவன்ட்டி மார்க்குக்கு மேலே செவன்ட்டி ஒன்லேருந்து எயிட்டி மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அதில் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு மார்க்குக்கும் எவ்வளோ பேர் நீங்கள் கிராஸ் பண்ணி போகணும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் என்ன பண்ணுவீங்க, கிராஸ் பண்ணி போகணும். எதுக்கு எழுபத்துலேருந்து எழுபத்தி ஒன்று எடுக்கணும்னா எவ்வளோ கிராஸ் பண்ணுவீங்க, ரெண்டாயிரம். எழுபத்தி ஒன்றுலேருந்து எழுபத்தி ரெண்டுனா அந்த மாதிரி ஒரு ஒரு மார்க்குக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பேர் கிராஸ் பண்ணி போவீங்க. அடுத்து பாருங்க, இந்த எண்பத்தி ஒரு மார்க் இருக்குல்ல, இந்த எண்பத்தி ஒன்றுலேருந்து தொண்ணூறு இருக்குல்ல, இந்த எண்பத்தி ஒன்றுலேருந்து நீங்கள் தொண்ணூறு மார்க் எடுக்கணும்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மார்க்கையும் நீங்கள் கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் பேரை கிராஸ் பண்ணி போவீங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போது நீ கிட்ட நெருங்கி போக போக எவ்வளோ ஷார்ப்பாக படிக்கணும், எந்த அளவுக்கு இன்னும் நுணுக்கமாக இன்னும் டெப்த்தாக எந்த மிஸ்டேக் இல்லாமல் நீங்கள் படிக்கணுன்றதை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து பாருங்க, இந்த நைன்டி ஒன்லேருந்து நைன்டி எயிட்டு இல்லை ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஸ்கோர் பண்ண முடியுமா சார்? கண்டிப்பாக ஸ்கோர் பண்ண முடியுங்க. இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸ்லேயே ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, உங்களாலையும் ஸ்கோர் பண்ண முடியும். So hundred ninety eight hundred score பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு லெவல் வரைக்கும் நீங்கள் ஸ்கோர் பண்ணிடலாம். அதுக்கு மேலே நீங்கள் ஸ்கோர் பண்ணணும்னா கிட்ட நெருங்கி போகும்போது ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ரொம்ப நுணுக்கமாக ரொம்ப டெப்த்தாக நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் அதை ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ டெப்த்தாக ஃபோக்கஸ் பண்ணணும், நான் நைன்டி எயிட் ஹண்ட்ரட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் inch by inch subject wise நீங்கள் பேஜ் பை பேஜ் படிக்கும்போது ஒரு சில விஷயங்களை அழகாக கிளியராக படிச்சுட்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக சொல்கிறேன் நைன்டி எயிட் ஹண்ட்ரட்ன்றது ஒன்றுமே இல்லை, கண்டிப்பாக எடுத்துடலாம். ஏன்னா லாங்குவேஜ் மேக்ஸ் அப்படிங்கிறது ஸ்கோரிங்க. சரி, அந்த ஸ்கோரிங் பேப்பர்லாம் நம்ம கரெக்டாக அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்கில் ஒன் டுவெண்ட்டி அபோவ் நம்ம அடிச்சிட்டோம்னாலே ஜிஎஸ் ஒன்றுமே இல்லைங்க, அடிச்சிடலாம். இங்கே பாருங்க. சரி, இப்போ இது ரெண்டுத்துக்கும் இவ்வளோ பேர் கிராஸ் பண்ணி வரணும். இங்கே பாருங்க, இந்த நைன்டி ஒன் டு நைன்டி எயிட்டில் ஹண்ட்ரட் நீங்கள் பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மார்க்குக்கும் எவ்வளோ பேர் கிராஸ் பண்ணுவீங்க? பத்தாயிரம் பேரை கிராஸ் பண்ணணும். அப்போ நீங்கள் பத்தாயிரம் பேரை கிராஸ் பண்ணுவீங்க ஒரு ஒரு மார்க்குக்கு அப்படின்னா அப்போ அந்த ஒரு ஒரு மார்க் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்போ பார்த்துங்க. ஓ, அதாவது நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்கள் எழுபத்தி ஒன்றுலேருந்து எண்பது வரைக்கும் ஃபேஸ் பண்ணக்கூடிய காம்படிட்டிவ்ஸ் வேறு, எண்பத்தி ஒன்றுலேருந்து தொண்ணூறு ஃபேஸ் பண்ணக்கூடிய காம்படிட்டிவ்ஸ் கொஞ்சம் வேறு, இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக இருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் அவங்கள நீங்கள் கிராஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் க கஷ்டமாக இருக்கும். அப்போ நைன்ட்டி ஒன்லேருந்து நைன்ட்டி எயிட் நீங்கள் அந்த இருக்கக்கூடிய காம்படிட்டிவ்ஸ் நீங்கள் கிராஸ் பண்ணி ஒரு ஒரு மார்க் கிராஸ் பண்ணி வரணும்னா ஒரு பத்தாயிரம் பேர் கிராஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போது கிட்ட நீங்கள் நெருங்க நெருங்க எவ்வளோ ஃபோக்கஸ்டாக படிக்கணும், எவ்வளோ டெப்த்தாக படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிற நான் இந்த டிஃப்ரெ இது இந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதால் வந்து கிட்ட நெருங்க நெருங்க முடிஞ்ச அளவுக்கு ஃபோக்கஸ்டாக டெப்த்தாக மிஸ்டேக் இல்லாமல் பார்த்துங்க. சரிங்களா? சரி, அடுத்து பாருங்கள், நல்லா புரிஞ்சுக்கங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து டைரக்ட் கொஸ்டின்ஸ். அதாவது நார்மலாக நீங்கள் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டைரக்ட் கொஸ்டின் இருக்குங்க, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இன்டெரக்டாக தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதாவது ஒரு ஐம்பது கொஸ்டின் நீங்கள் பார்த்த உடனே இதான் ஆன்சர் அப்படின்னு அடிக்கிற மாதிரி இருக்கும். மீதி ஒரு ஐம்பது கொஸ்டின் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ஒன்று கொஸ்டினில் ட்விஸ்ட் பண்ணியிருப்பான், இல்லைனா கேட்கக்கூடிய நாலு ஆப்ஷனில் டெஸ்ட் பண்ணியிருப்பான். அதுலேயுமே நல்லா பார்த்தீங்கன்னா புரியும் உங்களுக்கு, அந்த நாலு ஆப்ஷன்லையுமே டெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டான். ரெண்டு ஆப்ஷனை டக்குன்னு ஈஸியாக எலிமினேட் பண்ணுற மாதிரி வச்சிருப்பான், ரெண்டு ஆப்ஷனை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி வச்சிருப்பான். நல்லா புரிஞ்சுங்க சார். அதாவது ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் டேரெக்டாக ஆன்சர் பண்ண முடியாது விட்டுருங்க. அப்போ ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் இன்டெரக்டாக கேட்பாங்க. அப்போ அதை எப்படி சார் டேக்கிள் பண்ணலாம், எப்படி படிக்கலாம்? சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், எயித்துலேருந்தே படிக்க ஆரம்பிங்க, அதாவது சப்ஜெக்ட் வைஸ் படிக்க ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டேன். சப்ஜெக்ட் வைஸ் படிக்கும்போது என்ன பண்ணும், இதே நீங்கள் ஒரு இந்த பேஜ் முடித்தோம், இந்த இந்த பேஜ் முடிச்சோம், இந்த லெசன் முடிச்சோம் அப்படின்னு பார்க்காம ஒரு ஒரு டாப்பிக்கும் படிக்கும் போதும் சப்டைட்டில் சப்டைட்டில் கொடுத்தானே கொடுத்துருப்பாங்க. அந்த ஒரு ஒரு சப்டைட்டிலும் நீங்கள் படிச்சுட்டே வரும்போது அதுலேருந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் எப்படி கேட்டிருக்காங்க, எப்படி நீங்கள் இதுக்கப்புறம் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க, நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை வந்து நீங்கள் பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக என்ன பண்ணலாம், ஒரு ஒரு இது நீங்கள் டேக்கிள் பண்ணிக்கலாம். அதாவது பாருங்கள், இந்த இன்டைரக்ட் கொஸ்டின்ஸ் தாங்க அங்கே விஷயமே. அதாவது இந்த இன்டைரக்ட் கொஸ்டின்ஸை நீங்கள் கரெக்டாக ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணியோ இல்லை நீங்கள் படிக்கும் போதோ இதில் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க, மேட்ச் ஃபாலோயிங் கேட்டால் எப்படி ஆன்சர் பண்ணலாம், இல்லை ஸ்டேட்மெண்ட்டாக எப்படி ஆன்சர் பண்ணலாம், இல்லை டேரக்டாக கேட்டால் எப்படி ஆன்சர் பண்ணலான்றது நீங்கள் கரெக்டாக அப்படியே ஒரு ஒரு டாபிக் பை டாபிக் நீங்கள் படிச்சுட்டே வரும்போதே ஓரளவு பிளான் பண்ணிட்டீங்கன்னா ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்து பாருங்கள், நம்ம இதுக்கடுத்து ஷெட்யூல் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பதினெட்டாம் தேதி டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. எயிட்டீன்த், ஓகே எயிட்டீன்த் பதினெட்டாம் தேதி ஃபஸ்ட்டு வகுப்பு ஒன்று ஆரம்பிக்குது. இது உங்களுக்கு எட்டாவது எப்படி பிரித்து கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து செய்யுள் செய்யுள் ரெண்டு வகுப்பு ரெண்டு டெஸ்ட்டு. அதுக்கப்புறமா வந்து உரைநடை ஒரு கிளாஸ் ஒரு டெஸ்ட்டு, துணைப்படம் ஒரு கிளாஸ் ஒரு டெஸ்ட் வரும். ஃபைனலாக வந்து இலக்கணம்ல ரெண்டு கிளாஸ் ரெண்டு டெஸ்ட் வரும். மொத்தமாக உங்களுக்கு ஆறு கிளாஸ் ஆறு டெஸ்ட் வரும். கடைசி ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வரும். ஸோ இதான் ஷெட்யூல் பிரிச்சிருக்கோம். அது ஒரு பார்த்துங்க. உங்களுக்கு பிடிஎஃப்ல கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஒரு மாதிரி கிளியராக அதை பார்த்துங்க. டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிங்க, சரிங்களா? சரி பாருங்க, இதில் வந்து ஃபஸ்ட் நான் சொன்ன மாதிரி செய்யுள், அதாவது ஒன்றுலேருந்து அஞ்சு பாடம் வரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு இருக்கக்கூடிய செய்யுளை வந்து முதல்ல வந்து ஒரு வகுப்பாக கொடுத்தாச்சு. அடுத்து பாருங்க, அதுலேயே வந்து என்ன பண்ணியிருக்கு, அதுக்கு மறுநாளே பதினெட்டு வந்து ஃபஸ்ட்டு கிளாஸு, பத்தொம்பது வந்து பார்த்தீங்கன்னா மறுநாளே டெஸ்ட் நடக்கும். அதுக்கான தேர்வு ஒன்று. அதை நீங்கள் கரெக்டாக நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கிளியராக என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து கிளாஸை கவனிச்சுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கிளாஸ் கவனிக்கணும். அந்த கிளாஸ் நீங்கள் கவனிக்கும் போது என்ன பண்ணலாம், அந்த பிடி அது அது கீழே அந்த கிளாஸ் அப்டேட் பண்ணும்போதே உங்களுக்கு கீழே பிடிஎஃப்ல கொடுத்துருவோம். ஸோ அந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த கிளாஸுக்குரிய இது மட்டும் நீங்கள் அழகாக படிச்சுட்டு இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். ஸோ பாருங்கள், அழகாக போய் டெஸ்ட்டு. ஸோ அடுத்து பாருங்கள், ஜஸ்ட் நான் வியூ பண்ணி காமிச்சிடுறேன், பார்த்துங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிடிஎஃப்ல பார்த்துங்க. ஸோ ரெண்டாவது அடுத்து பாருங்கள், அடுத்து இருபத்தஞ்சி ஒன்றில் வந்து ரெண்டாவது டெஸ்ட் நடக்குது, சாரி கிளாஸ் நடக்குது. ஸோ வகுப்பு ரெண்டு, அந்த ஆறுலேருந்து ஒம்பது ரெண்டாக பிரிச்சுட்டு செய்யலை. சிக்ஸ் டு நைன்த் இருக்கிற கிளாஸ் வந்து பாடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாவதுல கொடுத்துருப்போம். ஸோ அந்த பேசிஸில் அது எல்லாமே கொடுத்துருப்போம். ரெண்டாவது செய்யுள், அப்புறம் ரெண்டாவது வந்து டெஸ்ட்டு, அப்புறம் வகுப்பு மூணு உரைநடை. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒன்றுலேருந்து ஒம்பது ஃபுல்லாக அப்படின்னு பண்ணி உரைநடை கம்மி அப்படிங்கிறதுனால பேஸ்ட் ஆன் கொஸ்டின்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கேங்க. ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ வந்து உரைநடையில் அடுத்து தேர்வு வருது. அடுத்து வகுப்பு நாலு துணைப்படம். ஸோ தேர்வு நாலு துணைப்படம் ஒன்றுலேருந்து ஒம்பது. அடுத்து வகுப்பு அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் வருது. அடுத்து வந்து தேர்வு அஞ்சு இலக்கணம். நான் சொன்ன மாதிரி இலக்கணம் வந்து ரெண்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள். ரெண்டு கிளாஸ் ரெண்டு டெஸ்ட்டு கொடுத்துருப்போம். ஏன்னா இலக்கணமும் நம்மளுக்கு நார்மலாக செய்யுள் இலக்கணமும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அதிகன்றதுனால அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு கிளாஸ் ரெண்டு டெஸ்ட் கொடுத்துருக்கோம். மற்ற ரெண்டுமே இந்த ஒன்று ஒன்று கொடுத்துருப்போம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இலக்கணம்ல வந்து ஆறுலேருந்து ஒம்பது வந்துடும். ஸோ அதில் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஒம்பது தேர்வு ஆறு. நான் சொன்ன மாதிரி லாஸ்ட்டாக பாருங்கள், இதுதான் இம்பார்ட்டன்ட்டு. இந்த தேர்வு ஏழு வருது இல்லைங்களா? ஸோ நீங்கள் இதை கரெக்டாக வந்து இந்த தேர்வு ஆறு வரைக்கும் இந்த கரெக்டாக அந்த ஆறு கிளாஸு ஆறு டெஸ்ட்டு நீங்கள் கிளியராக முடிச்சிட்டிங்க அப்படின்னாலே கரெக்டாக நாங்கள் எடுக்க எடுக்க நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு கூடவே படிச்சுட்டே வந்துட்டிங்கன்னா இதாங்க நீங்கள் இதில் எடுக்கக்கூடிய மார்க் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த மார்க்கை பேஸ் பண்ணி தான் நீங்கள் எயித் எந்த அளவுக்கு கிளியராக படிச்சிருக்கீங்க, எந்த அளவுக்கு கிளியராக வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா இது இதில் கேட்கக்கூடிய கேள்விகளை விட இதில் கொஞ்சம் டஃபாக தான் இருக்கும். இப்போ டஃப்பாக இருக்கும்னா இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் வந்து டெஸ்ட் ஒன் படிக்கிறீங்க, டெஸ்ட் டூ படிக்கிறீங்க, டெஸ்ட் த்ரீ படிக்கிறீங்க அப்படி நீங்கள் முன்னாடி படிக்கிறது வந்து மறந்துடக்கூடாது. ஒன்ஸ் நீங்கள் படிக்கிறதை எப்பயும் மறக்காத மாதிரி படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இந்த ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பண்ணக்கூடியது வந்து ஜஸ்ட் ரிவிஷனாக தான் இருக்கணும், திரும்ப போய் படிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதில் ஒன்ஸ் படிக்கும்போதே ஸ்ட்ராங்காக படிச்சிட்டிங்கன்னா சூப்பர் மார்க் ஸ்கோர் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு முடியுதுங்க. இது உங்களுக்கு அடுத்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஜிஎஸ் வந்து டெஸ்ட் போயிட்டுருக்கு. இப்போ அடுத்து வந்து தமிழ் வந்து உங்களுக்கு இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கோம் ஷெடியூலு. இதுக்கு அடுத்து மேக்ஸ் ரிலீஸ் ஆக போகுது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அதிகமான இம்பார்ட்டன்ஸ் வந்து உங்களுக்கு தமிழுக்கும் மேக்ஸ்க்கும் கொடுத்துருக்கோம். தேர்டு தான் வந்து ஜிஎஸ் கொடுத்துருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கங்க. அதாவது தமிழுக்கும் மேக்ஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இது ரெண்டு தான் ஸ்கோரிங் பேப்பர். இது ரெண்டில் நீங்கள் எவ்வளோ மார்க்கு நல்லா எட்ஜில் பீக்கில் வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட வெற்றியை வந்து தீர்மானிக்கப்படுங்க. இதில் மாற்றம் இல்லை. கரெக்டாக நான் கொடுக்குற ஷெடியூலில் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இது எல்லாமே ஃப்ரீயாக தான் ப்ரொவைட் பண்ணுறோம், காஸ்ட் பேசிஸ் கிடையாது. அதனால் எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. Thank you.